ஜனவரி மாதம் இருபதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி நான்கு நான்கு. எங்களை அன்பு செய்கின்ற அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே ஆண்டவரே உம்மை துதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா தந்தையே, கடந்த இரவு முழுவதும் நீரே எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த அதிகாலையில் உம்மிடத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே உயிர் மூச்சை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்கள் மீது இரக்கம் காட்டாவிட்டால் யார் எங்கள் மீது இரக்கம் காட்டுவார் தந்தையே? நீர் எங்கள் மீது கருணை கொண் கண்ணோடு எங்களை பார்ப்பதால் தகப்பனே, இந்த காலையிலே உம்மை நாங்கள் போற்றுவதற்கு வந்திருக்கின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் ஒருவரே பெரியவர், நீர் ஒருவரே எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாய் இருக்கின்றீர் அப்பா. இந்த நாட்கள் முழுவதும் தகப்பனே நீரே எங்களை கரம் பிடித்து நடத்துவீராக. உமது வானதூதர்கள் உம் புனிதர்களோடு சேர்ந்து நாங்களும் ஆண்டவரே உம்மை ஒவ்வொரு நாளும் போற்றி துதிப்பதற்கு அப்பா நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்ற உமது அன்புக்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே யார் எங்களை மறந்தாலும் தாய் தன்னை மறந்தாலும் கூட நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று எங்களுக்கு எசாயா புத்தகத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல தகப்பனே, நீரே எங்களை மறவாத தேவன். எங்களை ஒவ்வொரு நேரமும் ஆண்டவரே ஒவ்வொரு நிமிடமும் எங்களை உற்று பார்த்து கொண்டிருக்கின்றீர் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் உம்ம உம்முடைய பார்வையிலிருந்து நாங்கள் தப்ப முடியாது தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்களுடைய கண்கள் தகப்பனே உம்மை நோக்கி நாங்கள் ஆண்டவரே பார்க்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. ஆண்டவரே, நன்றி இஸ்ராயேல் மக்கள் தகப்பனே, ஆண்டவரே உன்னை அன்னார்ந்து பார்த்தவர்கள் தகப்பனே ஆண்டவரே வாழ்வு பெற்றார்கள் என்று சொன்னார்களே, அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நாங்கள் உம்மை பார்க்கும் போது தகப்பனே எங்களுக்கு வாழ்வு கிடைக்கும் தகப்பனே. அந்த ஒரு நம்பிக்கை எங்களுக்கு எங்களுக்கு மனதில் தகப்பனே உறுதிப்படுத்தி அருளும். ஆண்டவரே, இன்றைய நாளில் தகப்பனே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ, யாருடைய பிறந்த நாள் கொண்டாடுகின்றார்களோ அவர்களை ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும். அவர்களுக்கு நீர் கொடுத்த உன் ஆண்டவரே ஒரு அரிய பெரிய ஆண்டவரே அந்த உயிருக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் இந்த இந்த மண்ணில் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளை நாங்கள் சித்தத்தோடு நாங்கள் வாழ்வதற்கு ஆண்டவரே எங்களிடத்தில் இருக்கின்ற எங்களுடைய தற்பெருமைகள், பொறாமைகள், ஆண்டவரே மற்ற தடையாக இருக்கின்ற எல்லாவற்றையும் எங்களிடத்திலிருந்து எடுத்து மாற்றி போடுவீராக அப்பா. உங்களுடைய இதயங்களை எனக்கு தருவீராக ஆண்டவரே. நீர் இல்லாவிட்டால் தகப்பனே ஆண்டவரே எங்களால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் தூசியும் துரும்புமாக இருக்கின்றோம் ஆண்டவரே. உமது பார்வையில் தகப்பனே நாங்கள் விலை மதிக்க பெற்றவர்கள். ஆனால் மனிதர்களுடைய பார்வைக்கோ நாங்கள் திக்கற்றவர்கள் ஆண்டவரே. எங்களை அவர்கள் ஆண்டவரே ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஆண்டவரே என்று கூறு போட்டு பிரிக்கின்ற இந்த உலகம் தகப்பனே. ஆனால் நீர் எங்களை இப்படி கண்ணோடு பார்ப்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே, நீர் எல்லா மக்களையும் அரவணைத்து ஆண்டவரே நாங்கள் உங்களிடத்தில் ஓடி வருகின்ற போது ஆண்டவரே இதோ மகனே மகளே வா என்று எங்களுக்காக கரம் விரித்து எங்களோடு ஆண்டவரே பயணிக்கின்ற என்ன இறைவன் ஒருவர், நீர் ஒருவர் மட்டுமே அப்பா. அப்படியாக இயேசுவே உமக்கு பிரியமற்ற காரியங்களை நாங்கள் செய்யாதபடியாக நீரே ஆண்டவரே எங்களை பாதுகாப்பீராக. உமக்கு பிரியமுள்ள காரியங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நற்காரியங்களை செய்வதற்கு உம்முடைய ஆண்டவரே அந்த அர்ப்பணம் எங்களுக்கு தேவையப்பா. உங்களுடைய ஆசீர்வாதம் தேவையப்பா. உங்களுடைய கிருபை எங்களுக்கு தேவையப்பா. அப்படியாக இயேசுவே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவுவீராக. உங்களுடைய பரிசுத்த ரத்தம் எங்களை நனைத்து தகப்பனே நாங்கள் தூய்மையாவோமாக. எங்களுடைய எண்ணத்தில் தூய்மை வேண்டும் தகப்பனே. எங்களுடைய உள்ளத்தில் தூய்மை வேண்டும். எங்கள் உடல் முழுவதும் தக தகப்பனே நீரே தூய்மையாக்குவீராக. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை பயன்படுத்தி அருளும், பண்படுத்தும், எங்களை ஆண்டவரை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவருடைய தேவைகளையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுக்கு தக்க தருணத்தில் நீரே அவர்களுக்கு துணையாளராக இருந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.